உப்பு நீரில் மிதக்கும் முட்டை. தேவையான பொருட்களை பார்க்கலாம். டம்ளர், உப்பு, தண்ணீர், ஸ்பூன், முட்டை. ஒரு டம்ளரில் தண்ணீரை நிறைக்கவும். இப்போது முட்டையை அதில் போடவும். மெதுவாக, இல்லையென்றால் அது உடைந்துவிடும். முட்டை கீழே இறங்கிவிட்டது. இனி 3 அல்லது 4 மேஜை கரண்டி உப்பு சேர்க்கவும். கரையும் வரை கலக்கவும். தேவைப்பட்டால் இன்னும் அதிகமாக உப்பு சேர்க்கலாம். இப்போது நன்றாக கலக்க வேண்டும். உப்பு முழுவதும் கரைவதற்கு சிறிது நேரம் பிடிக்கும். இப்போது முட்டை மேலே மிதப்பதை நீங்கள் பார்க்கலாம். காரணம், முதலில் முட்டையை விட தண்ணீரின் அடர்த்தி குறைவாக இருந்ததால் முட்டை தண்ணீரில் மூழ்கியது. நீங்கள் உப்பு சேர்க்கும் போது நீரின் அடர்த்தி அதிகமாகிறது. முட்டையை விட நீருக்கு அடர்த்தி அதிகமாகும் போது முட்டை தண்ணீரின் மேல் மிதக்கிறது. அதிசய உண்மைகள். ஒரு நாளில் 86,400 நொடிகள் இருக்கின்றன.